நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுமா, இந்திய கூட்டணி வெற்றி பெறுமா?
உங்களுடைய கேள்வி எனக்கு விளங்குது. மத்தியில வந்து Bjp ஜெயிக்குமா, இந்திய கூட்டணி ஜெயிக்குமான்னு கேட்குறீங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த தேர்தல் இல்லை, இன்னும் 5 தேர்தலில் 25 ஆண்டு காலம் ஏறத்தாழ Bjp தான் ஜெயிக்கும். ஏன்னா அவங்க மதத்தின் பேரால் ஒருங்கிணைச்சு அவங்க ஒரு ருசி கண்ட பூனை. 50% வளர்ச்சியை பார்த்துக்கிறாங்க, 50% மதவாதத்தை பார்த்துக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய சூழ்ச்சி. அவங்க விரிக்கிற வலையில எல்லாம் போய் எதிர்கட்சிங்க, குறிப்பா காங்கிரஸ் போய் வலையில சிக்கிக்கிறாங்க. என்னன்னா 11வது இடத்துல இருந்த ஒரு கட்சி, ஒரு இந்தியா 5வது இடத்துக்கு போயிடுச்சு. அது வளர்ச்சி இல்லையா? இப்போ 5வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு போவதற்கு முயற்சி செய்யறாங்க. அது 50% பணி. இன்னொரு 50% இந்துக்களுடைய ஒருங்கிணைப்பு. ஏன்னா நீங்க வழி கொடுக்குறீங்க. ஏன்னா ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களும் காங்கிரஸ்ட போய் குமியும் போது வேற வழி இல்லை, இந்துக்கள் ஒரு இடத்துல போய் குமிஞ்சிட்டாங்க. இப்படிதான் Bjpயை வளர்த்ததே காங்கிரஸ் தான், சிறுபான்மை மக்கள் தான். 2 சீட் இருந்தது, அது 80 ஆச்சு, 160 ஆச்சு, 200 ஆச்சு, 300 ஆச்சு, இன்னைக்கு 400ன்னு சொல்ற அளவுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு ஒரே காரணம் கிறிஸ்துவ மக்கள் ஒரு இடத்துல போய் குவிந்தது. அது செய்ய கூடாது, எதிர்காலத்துல செய்யக்கூடாது. நீங்க 140 கோடி மக்கள், நீங்களும் ஒரு பிரஜை, நானும் ஒரு இந்திய நாட்டு பிரஜை. எனக்கு இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் நீங்க, பிரதமர் நீங்க, எனக்கு இது தேவை, எனக்கு இது செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க போராடணும். அதை விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் காங்கிரஸ் பின்னாடி போய் நின்றுக்கிட்டீங்கன்னா இந்துக்கள் தாமரை பின்னாடி போய் நின்னுக்கிறாங்க. அந்த நிலை மாறுற வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு உடைய பிரச்சனை தீரவும் தீராது. அது மட்டும் இல்லாம Bjpக்கு அது அனுகூலமா அமைஞ்சிடும். அதனால தயவு செய்து வெஸ்ட் பெங்கால்ல பாருங்க, அந்த அம்மா மம்தா பானர்ஜி 40 சீட்டு கூட வராதுன்னு சொல்றாங்க காங்கிரஸ். உள்ளேயே எவ்வளவு முரண்பட்ட கருத்து பாருங்க. அவங்க தோக்கடிக்கிறதுக்கு பிரச்சாரம் பண்றாங்க. இங்க வயநாட்டுல கேரளால பினராயி விஜயன் ராகுல் காந்தியை தோக்கடிச்சுட்டு தான் மறு வேலை சொல்றாரு. Is unfit to be எம்பின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இப்ப தோல்வி பயத்துல என்ன பண்றாரு, இன்னொரு வார்த்தை சொல்றேன், இங்க நின்று எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராபரியில போய் நிக்கிறாரு. ஏன்னா அவருக்கே பயம் வந்துச்சா என்னன்னு தெரியல. இந்த தொகுதியில தோத்துட்டா அந்த தொகுதி கை கொடுக்கணும் அப்படின்னு அவர் காங்கிரஸ்க்கு ஒரு எம்பி வேணும்னு நினைச்சிருந்தா பிரியங்காவை நிறுத்திருக்கலாம். பிரியங்கா நிறுத்தினாலும் ராகுல் நிறுத்தினாலும் ஒண்ணுதானே. அதை செய்யாம இவரே போய் நிற்கிறது. ரெண்டு விதமான பேச்சு வருது. அதுவும் ரெண்டாம் மூணாம் கட்டம் நடந்திருக்கு, நாலாம் கட்டம் அஞ்சாம் கட்டம்னு இருக்கு. அதுல காங்கிரஸ் வந்து ஒரு சீரிய முறையில சிந்தித்து செயல்பட அவங்க சிந்திக்கணும். அப்பதான் அவங்களுக்கு நன்மை வரும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல தமிழக கட்சிகளும் சரி, தமிழக ஆட்சியாளர்களும் சரி, யார் வந்தாலும் யார் ஆட்சி செய்தாலும் அவர்கள் மத்திய அரசை அனுசரித்து போகின்ற ஒரு கட்சியாக ஆட்சியாக அமைந்தால்தான் இந்திய மக்களுக்கும் நன்மை, தமிழக மக்களுக்கும் நன்மை என்பதுதான் Namadhurimai kaakum katchiயினுடைய கருத்து.